நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மே மாத ராசி பலன்கள். மே மாத ராசி பலன்கள் பார்ப்பதற்கு முன் கிரகங்களின் சஞ்சாரத்தை தெரிந்து கொள்வோம். இந்த மே மாதம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய். இந்த மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் இதிலிருந்து தொடங்குகின்றன. பிரதானமாக திருவோண நட்சத்திரத்தில் இம்மாதம் பிறக்க இருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் ஆரம்பித்து முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை நவமியில் முடியக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. இம்மாதத்தில் அரிய பெரிய விசேஷ தினங்கள். பத்தாம் தேதி அட்சய திதி, தங்கம் வளருவதற்கும் குரு மாறப்போறார், குருவே பொன்னவன் என்கிறதுக்கு இணங்க தங்க விலை குறைவதற்கும் ஏற்ற மாதமாக இம்மாதம் இருக்கிறது. அக்னி நட்சத்திர தோஷம் நாலாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். இந்த மாத கட்டத்தில் புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. ஆக இந்த மே மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளை காட்டிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த பெயர்ச்சி ஆகி ஆரம்பிக்கக்கூடிய இந்த மே மாதம் நம் எல்லோத்துக்கும் சீரும் சிறப்பும் அமோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். thulam rasi. அப்பாடா எவ்வளவோ பட்ட கஷ்டம்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லக்கூடிய அதி அற்புதமான மாதம். மேலும் குரு பெயர்ச்சி ஆரம்பிக்கக்கூடிய இந்த மாதத்திலிருந்து துலா ராசிக்காரர்களுக்கு எல்லாம் சீரும் சிறப்பும் நன்மையும் இருக்கக்கூடியது. ஆனாலும் கூட உறவு முறையில் செலவு, உடன் பிறந்தோரால் அவஸ்தை, உடன் பிறந்தோரால் தொல்லைகள் நடைமுறையில் இருக்கும். ஆகவே உடன் பிறந்தோரிடம் பேசாமல் மௌனம் காட்பதே துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் சுப பலனை கொடுக்கும். இந்த மே மாதத்தில் துலா ராசியில் மனைவியினுடைய உடல்நிலையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் அபிவிருத்தி கொடுக்கும். வீடு வாசலில் நிறைய பேர் குடியிருக்கிறவங்க அல்லது சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த நீரினுடைய நிலை, அதாவது போர்லையோ அல்லது தங்க வசிக்கக்கூடிய இடத்துலையோ தண்ணி பற்றாக்குறையோ அல்லது தண்ணி குறையக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாற்றம் கொடுத்து நீர் ஊறக்கூடிய அமைப்பு. சார் வெயில் காலத்தில் நீர் வத்துன்னு சொல்லுவாங்க, நீங்கள் நீர் ஊறுதுன்னு சொல்கிறீங்கன்னா அந்தந்த ராசிக்காரர்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில அம்ச நிலைகள் சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருந்த துலா ராசிக்காரர்கள் தன்னுடைய சொந்த வீட்டில் போரில் நீர்நிலைகள் கூட்டுவதற்கும் அல்லது கிணத்துல நீர்நிலைகள் அபிவிருத்தி பெறக்கூடிய காலகட்டம், மனைவிக்கு வைத்திய செலவாக ஓஞ்சு போய் மனைவிக்கு உடல் நிலையில் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம், இதெல்லாம் நடைமுறைக்கு வருது.
கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி அந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு உடலில் சிறு காயங்களோ அல்லது இதே நீர் சம்பந்தப்பட்ட யூரினரி இன்ஃபெக்ஷன், அடி வயிற்றுல வலிகளோ இருந்தால் அது திருப்பி இந்த வெயில் காலமாக மட்டும் இல்லாமல் கிரக நிலையில் ஆராய்ச்சி இருக்கும் பொழுது திருப்பி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பு என்பதால் உடலில் உணவு விஷயத்திலையும் ஆரோக்கிய விஷயத்திலையும் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா நீர் எந்த அளவுக்கு தன்னுடைய வசிக்கோட இடத்துல கூடுதோ அந்த அளவுக்கு நீர் சம்பந்தப்பட்ட இன்ஃபெக்ஷன் கிரகம் நடைமுறைக்கு வருவதால் துளாராசி இருக்கக்கூடிய ஆண்கள் அதில் மட்டும் கவனம் தேவை. பொருளாதார வரவு உண்டு, தொழில் அபிவிருத்தி உண்டு. வெளிநாட்டுக்கு போகிறவங்க போகலாம், வெளிநாட்டுக்கு விசா சம்பந்தப்பட்ட முயற்சி ஏற்படுறவங்களுக்கு நடைமுறைக்கு வரும். குலதெய்வத்தினுடைய அருள் உண்டு. உங்களுடைய வீட்டு தெய்வமும் குல தெய்வமும் இஷ்ட தெய்வமும் அனுகிரகம் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் பிப்ரவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு நடைமுறையில் இருக்குது. இந்த மாதம் அது கூடுதல் நன்மை பெறையும். தேவையில்லாமல் ஒன்பது மாதமாக பண்ண விரைய ஸ்தனம் கட்டுக்குள் வந்து சேமிக்கக்கூடிய காலகட்டத்தை, தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய காலகட்டம் நடைமுறைக்கு வருது. இது குறிப்பாக ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து துளாராசி ஆண்களுக்கு நடைமுறையில் வருவதால் இனி உங்களுக்கு எல்லாமே ஏற்றமும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இதெல்லாம் பொருந்தும் என்றாலும் கூட கால் சம்பந்தப்பட்ட வலிகள் ஏற்படுவதற்கும் தன்னுடைய சகோதரத்த பாவம் அல்லது தன் கணவர் வீட்டாரால் அவப்பெயர் ஏற்படுவதற்கும் உகந்த நேரமாக இது இருக்கிறனால தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைத்து கொள்வதும், உற்றார் உறவினர் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்பதை நினைவில் கொண்டு உற்றார் உறவினரிடம் பொறுமை கற்பதும், சரி அவங்க அப்படித்தான் அப்படின்னு என்று சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்வதும் இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சுபயோக சுபபலன் செய்தும், தெய்வ வழிபாட்டுகளில் நிறைய பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறது. தெய்வத்துக்கு செய்யாதீங்கிறது என்னுடைய வேலை அல்ல. ஆனால் தெய்வத்துக்கு வேண்டிட்டு வேண்டிட்டு காலதாமதமாக செய்கிறதும் ஒரு வகை குற்றம் என்பதை நினைவில் கொண்டு அந்த பின்வரும் காலங்களில் அதிகமான முறையில் வேண்டாமல் அல்லது நினைத்தால் உடனே அந்த வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். துளாராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுபிட்சமும் அபிவிருத்தியும் தன்னுடைய படிப்பு விகிதத்தில் தன்னுடைய இலக்கை அடையக்கூடிய அமைப்பும் எல்லோ சுப பலன்களும் நன்மையாக இருப்பதால் குழந்தைகளுக்கு எதுவும் பயப்படக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் என்பதை இல்லை என்பதை நன்கு நினைவில் கொள்க. அரசாங்கத்துறை கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சமீப காலமாக க கடுமையான முயற்சி பண்ணி கிடைக்கல சார், போன மாதம் இல்லை நெடு நாட்களா அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த மாதம் திடீர் பொ பொருளாதார வரவு, திடீர்னு வேலை வாய்ப்பில் அபிவிருத்தி, இடப்பெயர்ச்சி, முன்னேற்றம், சேல்ரி இம்ப்ரூவ்மெண்ட்டு இப்படி எல்லாம் சொல்லும் அளவுக்கு மிக அற்புதமான மாதமாக இந்த மே மாதம் துளாராசிக்காரர்களுக்கு இருக்கிறதால கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்குது. அபிவிருத்தி பண்ணக்கூடிய அற்புதமான மாதம். அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க பிறரிடம் பேசும் பொழுது அல்லது பிறருடைய வண்டி வாகனத்தை வாங்கி யூஸ் பண்ணும் பொழுது, பிறருடைய பொருளை யூஸ் பண்ணும் பொழுது உடைந்து போவதற்கோ களவு போவதற்கோ இந்த மாதம் வாய்ப்புகள் இருப்பதால் தேவையில்லாமல் பிறருடைய பொருளை யூஸ் பண்ண யூஸ் வாங்குவது யூஸ் பண்ணாமல் இருப்பது நன்மை பயக்கும் என்பதை சற்று நினைவில் கொள்க.
இந்த மே மாதம் துளாராசியில் இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொத்து சுகத்துக்கு வாங்குவானாமா அல்லது சொத்து சுகத்தை விற்கலாமா சார், சிறிது கடன் இருக்குது, என்னுடைய இதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பர்ட்டிலாம் விற்க வேண்டியதுக்கு நல்ல விலை வர்றேன்னு சொல்கிறவங்களுக்கு பதினெட்டு அஞ்சுக்கு மேலே விற்பனைக்கு உண்டான முயற்சி இடும் பொழுது உங்களுக்கு லாப நோக்கத்தோடய விற்கக்கூடிய அமைப்பு உண்டு. வாங்குறவங்களுக்கும் இந்த பதினெட்டு அஞ்சுக்கு மேலே புதுசாக வாங்குவது அல்லது இருந்த பொருளை விற்று சற்று கடனை அடைத்து விட்டு புதிதாக ஒரு சிறு இடம் வாங்குவதற்குண்டான யோக பலங்களும் இந்த மாதத்திலிருந்து நடைமுறை வருவதால் இது புதுசாக வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இருபத்தெட்டு ஐந்துக்கு மேல் வைத்துக்கொள்வது, ஏன்னா அக்னி நட்சத்திரம் முடிந்து வைத்துக்கொள்வது மேலும் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. இந்த துளாராசியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கிடந்த கோலத்தில் பெருமாள் படுத்து கொண்டு இருக்கக்கூடிய பெருமாளை போய் வணங்குவது, பள்ளி கொண்ட பெருமாள்னு சொல்லுவாங்க. அது சுக்கராச்சாரியாரை நவகிரகங்களில் சுக்கிரனை கொண்டு போய் வண சுக்கிரனுக்கு வணங்குவது, இந்த சுக்கிரனுக்கு வெ வெள்ளை கலர் புஷ்பம் அணிவிப்பது, அந்த சுக்கிரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்பட்டு உடுத்துவது, இதெல்லாம் இந்த மே மாதத்தில் இரட்டிப்பு பலனை கொடுக்கும். இந்த மே மாதத்தில் துளாராசியில் இருக்கிறவங்க சகோதரனுடன், குறிப்பாக கடைசி சகோதரனுடன் ஒத்து போகாமல், ஒரு வீட்டில் ரெண்டு மூணு பிள்ளை அல்லது இரண்டு பிள்ளைகள் இருந்தால் கடைசி சகோதரத்தினால் மனக்கசப்பு மன க குழப்பம் ஏற்படுவதால் அமைதி காட்பதும் அல்லது தேவையில்லாத பேச்சுக்களை குறைத்து கொள்வதும் அல்லது விட்டு கொடுத்து போவதும் இந்த மே மாதத்தில் நன்மை பயக்கும். தேய்பிறையில் ஆரம்பித்து தேய்பிறை நவமியில் முடியக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு தேவையில்லாத தொல்லையிலும் தொந்தரவுகளையும் நிவர்த்தி பண்ணும். அதே நேரத்தில் தேவையானதை தக்க வைத்து கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மே மாதம். துலா ராசிக்காரர்களுக்கு அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய மாதம், ஆனந்தம் கொடுக்கக்கூடிய மாதம், அற்புதமும் பொருளாதாரமும் மேம்படுத்தக்கூடிய மாதம். இந்த துலா ராசியில் இருக்கக்கூடியவர்கள் பெருமாள் வழிபாடுகளை மட்டும் கூட்டிக் கொள்வது மட்டும் இல்லாமல் இந்த சேமிப்பு தன்மையை சமீப காலமாக சேமிப்பில் அசல்ல இருந்து கரைஞ்சிருச்சு அல்லது கரைஞ்சிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்கிறவங்களாம் இனிமேல் இந்த சேமிப்பை கூட்டும் பொழுது அந்த அசலுங்கிற தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முதலும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், சேமிப்பு தன்மையும் கூட்டும். உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு நெடு நாட்களாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா இனி வருங்காலங்களில் படிப்படியாக சற்று முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, அவங்களுக்கு பண்ணக்கூடிய பொருளாதார செலவுலாம் கட்டுக்குள் வரக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் நடைமுறையில் இருக்குது. ஆக துளாராசியில் இருக்கிறவங்களுக்கு வைத்திய செலவு குறையும், தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதே நேரத்தில் உடன் பிறந்தவரால் பகைமை பகை உணர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம் நடைமுறையில் இருக்குது. மேலும் இந்த பெண்களுக்கு வந்து அபிவிருத்தி பண்ணுறது, வெளிநாட்டில் இருக்கிறவங்க அல்லது சொத்து சுகத்தை விற்கவோ வாங்குவதோ பதினெட்டு அஞ்சுக்கு மேலே உகந்தது. ஆக மே மாதம் முழுவதும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான மாதம். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை எங்களுடைய கீழ்கண்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி உங்களுடைய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கொள்வது, ஆன்லைனில் மட்டுமே பரிசீலனை பண்ணிக்கொள்வது இனி வருங்காலங்களில் இன்னும் தேவையற்ற செலவுகளையும் உடன் பிறந்தவர்களுடைய பகையை கட்டுக்குள் வைத்துக் கொள்வதும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாழ்க்கையில் தடங்கள் இல்லாமல் இனிமையாக அப்பா இப்போ பரவாயில்ல இன்னும் அபிவிருத்தியாக இருக்குன்னு சொல்வதற்கு உதவும் என்பதை நினைவில் கொள்ளுக. இந்த மே மாதம் துலா ராசிகளுக்கு அற்புதமான மாதம். உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.